சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டால் ஸ்வீட் பூந்தியும் ரெடி. இப்போது லட்டு பிடிக்கிறக்கான பூந்தியில் ஒரு 2 ஏலக்காயை பொடியாக பிச்சு போட்டுக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சு அதை நல்லா சிம்மில் வச்சுக்கிறேன். இது ஒரு கொதி வர்றக்குள்ள ஒரே ஒரு கரண்டி ஸ்வீட் பூந்தியை மட்டும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போது அரைச்சதை ஸ்வீட் பூந்தியில் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. பூந்தியை வந்து அரைச்சி போட்டோம் இல்லைங்களா, அது எதுக்குன்னா லட்டு பிடிக்கிறப்ப அது ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்காக வேண்டி 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தி கலந்து விட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறினதுக்கப்புறமா இது லட்டு பிடிச்சா லட்டு ரெடி.